ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீமன் நாதமுனி திருநட்சத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வைணவர்களின் தமிழ் வேதமான 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை கண்டெடுத்து தொகுத்தருளியவர் ஸ்ரீமன் நாதமுனி திருநட்சத்திரம். ஆனி அனுசம் ஜூலை 7 வருகிறதுங்க. நாதமுனிகள் கிபி 824ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வீரநாராயணபுரம் எனும் இன்றைய காட்டு மன்னார்கோயில் பகுதியில் அவதரித்தவர். இவர் இயற்பெயர் ரங்கநாதன். திருமால் மேல் பக்தி பூண்டு ஆழ்வார்கள் பாடிய 3776 பாடல்களையும் ஆயிரம் ஆயிரமாய் பிரித்த இவர் அவற்றுள் பண்ணுடன் பாடும்படி அமைந்த இசைப்பாக்களை 3 தொகுப்புகளாகவும் அல்லாத இயற்பாக்களை தனித்தொகுப்பாக்களும் பிரித்தார். நாதமுனிகள் தொகுத்த இத்திவ்ய பிரபந்தமே உலகின் அனைத்து மொழி பேசும் வைணவர்களுக்கும் ஆதாரமாகவும் தினப்படி வழிபாட்டிற்கும் விளங்குகிறது. என்னங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.